SRM Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் 3 ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் 9840609671.
தருமபுரி அருகே கருவுற்ற பெண்களை மலை அடிவாரத்திற்கு அழைத்து சென்று கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறியும் கும்பல் சிக்கியது. பெண் செவிலியை மாற்று வேடத்தில் அனுப்பி சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஸ்கெட்ச் போட்டது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்த புரோக்கரா இப்போ மூஞ்சி மூடிக்கிட்டா
மேடம் இல்லைங்க மேடம், எல்லாம் சத்தியமே எனக்கு தெரியாது சார்.
என்ன புரோக்கர் வேலை இழுத்துற ஒரு இழுப்பு.
எங்கள் பொண்ணு மேடம், நான் சொல்கிறேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் மேடம். எனக்கு சத்தியமாக தெரியாது மேடம். நான் எந்த மாதிரி வேலை இல்லை மேடம்.
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
ஐயோ மேடம், சத்தியமாக உண்மை. எங்கள் வீட்டுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாருங்க மேம். அதனால தான் எனக்கு வேறு எதுவும் தெரியாதுங்க மேம்.
ஏமியா
கேளுங்க
ஆள் நடமாட்டம் இல்லாத வீட்டில் கருவுற்ற பெண்களுக்கு சிசுவின் பாலினத்தை கண்டறிந்த கும்பல் சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் சிக்கிய போது விழி பிதுங்கி நின்ற காட்சிகள்தான் இவை.
இந்த புரோக்கரா இப்போ மூஞ்சி மூடிக்கிட்டா
மேடம். இல்லைங்க மேடம், எல்லாம் சத்தியமே எனக்கு தெரியாது சார்.
என்ன புரோக்கர் வேலை இழுத்துற ஒரு இழுப்பு.
எங்கள் பொண்ணு சத்தியமாக.
எதுக்கு இவ்வளவு தூரத்துக்கு இழுப்பு?
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தை அடுத்த நெற்குந்தி முத்தப்பா நகரில் வசிப்பவர் 47 வயதான லலிதா. இவர் நலப்புறம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் சத்துணவு அமைப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவரது வீட்டில் ஸ்கேன் இயந்திரம் வைத்து கருவுற்ற பெண்களுக்கு கருவில் இருக்கும் சிசுவின் பாலினம் கண்டறிந்து சொல்வதாக மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் சாந்திக்கு புகார்கள் வந்தது. இதையடுத்து அவரை பிடிப்பதற்காக சாந்தி தலைமையிலான சுகாதாரத்துறை குழுவினர் திட்டமிட்டனர். அதன்படி உறவுக்கார கர்ப்பிணி ஒருவருக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென செவிலி ஒருவரை பேச வைத்துள்ளனர். மறுமுனையில் பேசிய லலிதா தனது வீட்டிற்கு வருமாறு கூறியதுடன் எப்படி வர வேண்டும் என்பதற்கான வழியையும் தெளிவாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து நெற்குந்தி முத்தப்பா நகருக்கு சென்ற சுகாதாரத்துறை குழுவினர் லலிதாவின் வீட்டை பூட்டினர். இதனால் அந்த வீட்டுக்குள் இருந்த லலிதா உள்ளிட்ட அனைவரும் பதற்றமடைந்தனர். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த ஒரு நபரை அடையாளம் கண்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் சாந்தி, இந்த முறை நீ தப்பிக்கவே முடியாது என எச்சரிக்கை விடுத்தார்.
எப்படி உங்களுக்கு கிடைக்குது? வச்சு சார் அந்த மிஷின் அந்த கம்பெனியை போடுறேன். இவ்வளவு தூரம் வந்து குழந்தை வயிற்றுல
இதனையடுத்து வீட்டுக்குள் சென்ற சுகாதாரத்துறை அதிகாரிகள் அங்கு கருவுற்ற பெண் ஒருவர் சிசுவின் பாலினம் கண்டறிவதற்காக தயார் நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மிகவும் சிறிய வீட்டில் ஒரு கட்டிலில் ஸ்கேன் கருவியை வைத்து கருவுற்ற பெண்ணுக்கு சிசுவின் பாலினம் கண்டறிதல் நடைபெற்றது தெரிய வந்தது.
பொறியில் சிக்கிய எலி போல அலறிய வீட்டின் உரிமையாளர் லலிதா, மேடம் எனக்கு எதுவுமே தெரியாது மேடம் என சரண்டரானார். இதனால் டென்ஷனான மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் சாந்தி, அப்படியே ஒரு இழுப்பு இழுத்துடுவேன் பாத்துக்கோ என கொந்தளித்தார்.
மேடம் நான் சொல்றேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் மேடம். எனக்கு சத்தியமா தெரியாது மேடம். நான் எந்த மாதிரி வேலை இல்லை மேடம்.
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
ஐயோ மேடம், சத்தியமா உண்மை இதுதான் மேடம்.
இவ்வளவு நேரம் ரூமுக்கு உட்காந்து இப்படி இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
மேடம் சத்தியமா இல்லை மேடம். உங்க கால் கூட பிடிச்சது எங்க பொண்ணுக்கோசரம் ஒரு பொண்ணு போய் பார்த்துட்டு வந்தோம். அதோட சரி மேடம், எனக்கு தெரியாது. எங்க பொண்ணு பார்த்து இல்லைன்னு சொல்லுங்க மேடம்.
எதுக்கு நீ இந்த பிள்ளைய கூட்டிட்டு வர?
அதோட சரி, அந்த பொண்ணு பார்த்தோட இவங்க தான் மேம்.
புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க தர்மபுரி உருப்படும்.
தெரியாதுங்க சத்தியமா நான் புரோக்கர் இல்லைங்க மேம். எனக்கு மேடம் சத்தியமா நான் புரோக்கரே இல்லை மேம்.
உன்ன மாதிரி 20 பேர் இருக்காங்க இங்க, போட்டு தள்ளுறோம்.
சத்தியமா மேம் புரோக்கர் எனக்கு அந்த வேலையே தெரியாதுங்க மேம்.
உங்களுக்கு சுத்தமா எஸ்பி சாரும் கலெக்டர் மேடம்.
ஒரு கட்டத்தில் என்ன செய்வது என தெரியாத இடைத்தரகர் லலிதா, மேடம் 1000 ரூபாய் தருவதாக இந்த நபர் தான் சொன்னாரு என உண்மையை போட்டு உடைத்தார்.
இவங்களே தெரியுமா? தெரியாதுங்க மேடம்.
சரி ஓகே, என்ன சொன்னாரு?
சரி, அதுதாங்க மேம், 1000 ரூபாய் கொடுக்குறேன், இந்த வீட்டுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாருங்க மேம்.
எவ்வளோ
அதனால தான் மேம், வேற எதுவும் தெரியாதுங்க மேம்.
கேமியா உன்னால இவங்கள இந்த மாதிரி இருக்கவங்கள என்கரேஜ் பண்ணி இவங்களை நிரந்தர புரோக்கர் ஆக்கிடும்.
கேளுங்க மேம். மேம் சத்தியமா என்னெல்லாம் விட்டுருங்க மேம், ப்ளீஸ் மேம். எனக்கு தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் சொல்றது கேளுங்க மேம். ஏன்னா எனக்கு எந்த தப்பும் தெரியாதுங்க மேம், உண்மையிலேங்க மேம்.
இதனையடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் ஒவ்வொருவரிடமும் இருந்தும் தலா 13,000 ரூபாய் வீதம் பணம் பெற்றுக்கொண்டு 4 கருவுற்ற பெண்களுக்கு ஸ்கேன் செய்து கருவில் இருக்கும் பாலினத்தை தெரிவித்துள்ளதையும் கண்டுபிடித்தனர். அப்போது பணத்தை எடுக்குமாறு மருத்துவர் சாந்தி கோபத்துடன் கூறவே வேறு வழியின்றி இடைத்தரகர் லலிதா அதனை ஒப்புக்கொண்டார்.
சார் குழந்தை பிறந்து அப்போ பையன் பிறந்துக்குதுங்க சார்.
என்ன குழந்தை பிறந்துச்சு? அந்த பொண்ணை தான் அபாசம் பண்ணியிருப்ப, அதனால தான் மறுபடியும் போய் பார்த்து சொல்லிட்டு அதை தான் சொல்கிறேன்.
இல்லைங்க சார், ஒரே ஒரு பொண்ணு ஒரே பையனாங்க சார். நான் அபாசம்லாம் பண்ணலைங்க சார்.
ஃபஸ்ட்டு பொண்ணு.
மேலும் முருகேசன் என்பவர் முறையாக மருத்துவம் படிக்காமல் ஸ்கேன் கருவி வாங்கி வருவதும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் அவ்வப்போது சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் கர்ப்பிணிகளை வரவழைத்து சிசுவின் பாலினம் கண்டறிந்து தெரிவிப்பதும் அம்பலமானது. மேலும் கருவை கலைப்பதற்கு திருப்பத்தூருக்கு அனுப்பி வைக்கும் பகீர் தகவலும் வெளியானது. மேலும் ஸ்கேன் பார்க்கும் பணியில் ஈடுபட்டு தற்போது கைதாகியுள்ள கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த முருகேசன் சட்டவிரோத கருக்கலைப்பு குற்றத்துக்காக 3 மாதங்கள் சிறையில் இருந்துள்ளார். அப்போது நீதிமன்றத்தில் இனிமேல் இதுபோன்று செய்ய மாட்டேன் என எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் கொடுத்துவிட்டு வந்துள்ளார். தற்போது ஜாமீனில் வெளியே வந்து மீண்டும் அதே குற்றத்தை செய்ய துணிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பென்னாகரம் காவல்துறையினரை வரவழைத்து கருவில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்து தெரிவித்த கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த முருகேசன், இடைத்தரகர் லலிதா, முருகேசனுடன் வந்த நடராஜன், கார் ஓட்டுநர் சின்ராஜ் உள்ளிட்ட 4 பேரையும் ஒப்படைத்தனர். மேலும் 4 பேரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்த ஸ்கேன் இயந்திரம், பணம், சொகுசு கார், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.